தேவ தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தான். எனவேதான் அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது. முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, ஆண் கர்த்தர் இந்த பெலிஸ்தருடைய கைக்கு உன்னை தப்புவிப்பார் என்றான். அன்புக்குரியவர்களே, நான் சொல்லுகிற வார்த்தை கவனியுங்கள். அதாவது நீங்கள் ஆண்டவர் கீழ்ப்படிந்தால், முப்பத்தி ஏழாம் வசனம், கர்த்தர் அந்த பெலிஸ்தருடைய கைக்கு உங்களை தப்புவிப்பார். இங்கே சிறப்பு என்னவென்றால் பதினாறாம் வசனம் அந்த பெலிஸ்தியன், முப்பத்தி ஏழாம் வசனம் இந்த பெலிஸ்தியன். அப்படியானால் ஆண்டவருடைய ஊழியத்தை, ஆண்டவருடைய காரியத்தை நீங்கள் தேவன் வைத்த இடத்துல உண்மையாய் செய்தால் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார். யோசித்து பாருங்கள், அவனுடைய உயரம், அவனுடைய எடை, அவனுடைய ஆயுதங்கள் எல்லாமே அதாவது மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் மிகச்சிறிய அறிவுக்கு அப்பாற்பட்ட அற்பமாய் எண்ணப்படுகிற ஒரு சிறிய கவன்கல் அவனை வீழ்த்தினது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், திரையிலே பாருங்கள். முதலாவது அவன் வாழ்க்கையிலே கீழ் முதலா சவுலை விட்டு வெளியே வந்தான். இரண்டாவது தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தான். மூன்றாவது தேவன் வைத்த இடத்திலே உண்மையாயிருந்தான். அன்பானவர்களே, இந்த நாளிலே வெளியே இருக்கிற கோலியாத்தை ஆண்டவர் மேற்கொள்ளுவார். ஆனால் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு கோலியாத் வாழ்கிறான், ஒரு பெலிஸ்தியன் வாழ்கிறான். வாசித்து பாருங்கள், நீதிமன்ற புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் சொல்கிறது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் எரிச்சல், மூர்க்கம், பழி வாங்குதல். நீதிமொழிகள் ஆறு முப்பத்தி நான்கு. அதே நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இருபத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம், உக்கிரம், கோபம், நிஷ்டூரம், பொறாமை இவைகளுக்கு முன் நிற்கத்தக்கவன் யார்? அந்த கோலியாத்தை நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் உங்களுக்குள் இருக்கிற கோலியாத்தை நீங்கள் சந்திக்க வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் பவுலடியார் சொல்கிறார், ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம், எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவர்களாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்கத்தக்க. அப்படியானால் இந்த உங்களுக்குள் இருக்கிற கோலியாத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுமானால், சந்திக்க வேண்டுமானால், ஒவ்வொருக்குள்ளேயும் ஆலயத்திற்கு போகிறார்கள், ஆராதிக்கிறார்கள், பாடுகிறார்கள். ஆனாலும் இன்றைக்கு திருச்சபைக்குள் இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு பெலிஸ்தியன், ஒரு கோலியாத், ஒரு ராட்சதன் குடிகொண்டிருக்கிறான். டி எல் மூடி அவர்கள் இப்படி சொன்னார், இன்றைய கிறிஸ்தவர்கள் ஆலயத்திலே பரிசுத்தவான்கள், வீதியிலே தூதர்கள், வீட்டுக்குள்ளே லூசிபர்கள். ஆமன்பா அவர்களே, ஆலயத்திலே இவரும் இப்படி செய்வாரா? ஆலயத்திலே பார்க்கும்போது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஒரே பக்தி பரவசம். ஆனால் வீட்டுக்குள்ளே வரும்போது ஏக வசனங்கள், தவறான வார்த்தைகள், அதாவது வாயிலிருந்து பிறக்கக்கூடாத தூஷணமான வார்த்தைகள். கணவனும் பேசுகிறான், மனைவியும் பேசுகிறார்கள். இவர்கள் யார்? திருச்சபைக்கு போகிறவர்கள். காரணம் என்னவென்றால் இவர்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள். அவர்களுக்குள்ளே ஒரு கோலியாத், அவர்களுக்கு